வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. ARMY க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்த கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கல் தான். ஃபிசிக்கல் வந்துட்டு இன்னும் டேட் எதுவும் அலௌன்ஸ் பண்ணல. ப்ளஸ் நமக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் தெரில, அதுங்காட்டி நம்ம ஃபிசிக்கலில் பண்ணோமா அப்படின்ற ஒரு டவுட்டில் யாரும் இருந்துடாதீங்க. ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போத்துலேருந்தே பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. 3 ஏஆருக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டில் இந்த ஏஆருக்கு தான் வரும், செகண்டு தான் நமக்கு வரும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் யாரும் டைமையும் நாளையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஃபிசிக்கலு இப்போத்துலேருந்தே பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்துட்டு நம்ம முப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷனு ARMY க்கு ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஹாஸ்டல் வந்துட்டு நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுறோம். ப்ளஸ் வந்துட்டு ஃபுட் அண்ட் அகாமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். கிரவுண்ட் வந்துட்டு பர்ஃபெக்டாக 400 மீட்ரு உடைய ட்ராக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4 ரவுண்டு 1600 ஓடுற மாதிரி நம்ம முப்படையில் செட் பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்துட்டு பயிற்சி எடுக்கும்போது எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இருக்காது உங்களுக்கு. இது 1600 இருக்குமா, நம்மளால் வந்துட்டு கரெக்ட் பர்ஃபெக்டாக ஓட முடியுமா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருப்பீங்க. இது வந்துட்டு பர்ஃபெக்டான கிரவுண்டு. இதில் 4 ரவுண்டு 1600 பர்ஃபெக்டாக ஓடினீங்கனாக்கா அங்கே போயிட்டு டெஸ்ட்டில் அழகாக வந்துட்டு நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அந்தளவுக்கு உங்களை நாங்கள் ட்ரைன் அப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். ப்ளஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒரு கனவோடு இருப்பீங்க, நம்ம ARMY தான் போகணும் அப்படின்ற ஒரு கனவோடு இருப்பீங்க. சின்ன வயசுலேருந்துட்டு யார் கேட்டாலும் நான் ARMY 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 ன்ற ஒரு கான்செப்டில் ஒரு எய்ம்லேயே இருப்பீங்க. அந்த கனவை நினைவாக்கணும்னாக்கா அதுக்கான வாய்ப்பு இந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு. இந்த ஃபிசிக்கலை வந்துட்டு நீங்கள் பர்ஃபெக்டாக ஓடி பாஸ் பண்ணிங்கன்னா ஒன்று தான் உங்கள் லைஃபு ப்ளஸ் உங்களுடைய கனவு ஜெயிக்கும். இல்லைனாக்கா உங்களுடைய லைஃப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிடும். அதனால் இப்போத்துலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் சோல்ஜர் ஆகணுன்னாக்கா நீங்கள் ஒரு நம்பிக்கையோட முப்படையை நாடி வாங்க. நாங்கள் உங்களை ரெடி பண்ண தயாராக இருக்கோம். All the best, thank you.